It's just entry மட்டும் கிடையாது, it is a final warning அப்படின்ற மாதிரி வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ஸோட அடுத்த ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு. பா, ரொம்ப தெளிவாகவே வந்திருக்கிறாரு பிரஜனு. நல்லா பண்றீங்க சார், ப்ரோமோலே கலக்கிருக்கீங்க. ஆனா உள்ள போயிட்டு சொன்னதை மட்டும் அப்படியே எக்ஸிக்யூட் பண்ணிட்டீங்கன்னு வச்சுங்களேன், மொதல் நாளே உங்களுக்கு கூட்டம் கூடும் பாருங்க, அந்த மாதிரி இருக்க போது. அது என்ன அப்படின்றதையும் பார்க்கலாம். அடுத்ததாக super deluxe versus Bigg Boss house மேட்ஸோட task நடந்துச்சு. அந்த டாஸ்க்கு தோத்ததுக்கான காரணம் யாருன்னா நம்ம பார்வதி அக்கா தான் அப்படின்ற மாதிரி சில விஷயம் நடந்திருக்கு. அதை பத்தியும் பார்க்க போறோம். அன்சீன் ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு. இது எல்லாத்தையும் இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்த்தலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைத்து நபர்களும் தயவு செய்து லைக் அந்த லைக்கை போட்டீங்கன்னா எனக்கு நல்லா இருக்கும், போட்டுருங்க. இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஸோ போன வீடியோவில் தான் சொல்லிட்டு இருந்தேன், வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ஸ்க்கான ப்ரோமோ வரிசையா வரும்னு சொல்லிட்டு இருந்தேன். ஒவ்வொரு நாளைக்கு ஒன்று விடுவாங்கன்னு பார்த்தா ஒரே நாள்ல வரிசையா விடுறாங்க. ரெண்டாவதா பார்த்தீங்கன்னா பிரஜன், நம்ம சொன்ன கண்டஸ்டன்ஸ் தான் பிரஜன் அண்ட் சாண்ட்ரா. அதுல பிரஜன் வராரு. ஸோ அவர் இந்த வீட்டோட வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ஸா போக போறேன். அதுல அவர் ஹைலைட் பண்ற பாயிண்ட்ஸ் எல்லாம் இருக்கு, தரமா இருக்கும். ஒவ்வொரு பாயிண்ட், 3 பாயிண்ட் ஃபர்ஸ்ட் ஹைலைட் பண்றாரு. ஒன்னு, இந்த வீட்டுல யாருக்குமே மரியாதை தெரியாது அப்படின்னு. டெஃபினெட்லி வீட்டுல இருக்கவனுக்கும் மரியாதை கொடுக்கறது, வீட்டுல வெளியே இருக்கிற ஹோஸ்ட்டுக்கும் மரியாதை கொடுக்கறது இல்ல, ஏன் பாக்குற மக்களுக்கு கூட மரியாதை கொடுக்கறது இல்ல. அந்த மாதிரி தான் வீட்டுக்குள்ள கண்டஸ்டன்ஸ் ரொம்ப மோசமா பிளே பண்ணிருக்கானுங்க. I agree, செம பாயிண்ட். ரெண்டாவது, நாவடக்கம் இல்லை. ஆமா, இந்த நாவடக்கம் இல்லை. ஸோ இதுல மரியாதை கொடுக்காத கேட்டகரியில யாரு இருக்கா? நிறைய பேர் இருக்காங்களே, அதுல யாரை சொல்றது நமக்கே தெரியலையே. ஸோ மரியாதை கொடுக்காத கேட்டகரியில நிறைய பேரோட டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருப்பாரு, அதை நோட் பண்ணி வச்சுங்க. ரெண்டாவது, நாவடக்கம் இல்லை. இந்த வீட்டுல எல்லாருக்குமே நாவடக்கம் இல்லை, ஒருத்தர் ரெண்டு பேரும் இல்லை, எல்லாருமே இந்த 18+ சம்மந்தப்பட்ட பேசுறதா, டபுள் மீனிங்ல பேசுறதா இருக்கட்டும், சில பேர் கெட்ட வார்த்தைகள் கொட்டுறது, வாயில தோன்றதெல்லாம் பேசுறது, கேட்கறதுக்கு எவனும் இல்லான்ற மாதிரி ஆடிக்கிட்டு இருக்கிறது, இதெல்லாம் பண்றானுங்க. Definitely accept. மூணாவது, ப்ராப்பர் ரெஸ்பெக்ட் இல்லவே இல்லை. ஒருத்தர் பிக் பாஸ் கூட மரியாதை கொடுக்கறது இல்லை மக்களே, ஹோஸ்ட் கூட மரியாதை கொடுக்கறது இல்லை, ப்ராப்பரா ரெஸ்பெக்ட் கூட இல்லை. ஸோ அதெல்லாத்தையும் நான் உடைக்க போறேன் அப்படின்ற மாதிரி ஹைலைட் பண்றாரு. சார் கலக்குறீங்க சார், முத நாளே இந்த ஒரு 3 பாயிண்ட் வேற மாதிரி இருக்கு, சூப்பர் சூப்பர் சூப்பர். அடுத்து ஒவ்வொருத்தரோட மாஸ்கை தனித்தனியா வச்சு கிழிக்க போறேன் அப்படின்றத சொல்றாரு. தனித்தனியா வா வா வாங்கிக்க போ, வா வாங்கிக்க போ அப்படின்ற மாதிரி அடிச்சு காலி பண்ணிட்டே இருக்க போறேன். இதுல முகமுடி போட்டிருக்கும் நபர்கள் யாருன்றது உங்களுக்கு தெரியும். ஸோ இதோட பேசிக் டார்கெட் வந்து ஒரு குறிப்பிட்ட கேங்கா இருக்க போகுதுன்றத மாதிரி எனக்கு தெரிஞ்சு போச்சு. ஒரு குறிப்பிட்ட கேங் தான் மாஸ்க் போட்டிருக்குன்னும் போது எந்த கேங்கை குறிப்பிடுறாங்க அப்படின்றது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அதை பார்த்துக்குங்க, கேங் அடி வாங்க போகுது. நாவடக்கம்ல வந்து ஒரு பக்கம் கமருதீன் அந்த கேட்டகரியில வராரு, ஓகே. நாவடக்கத்துல மரியாதை தெரியாதல பார்வதி வராங்க. இங்க தனித்தனியா மாஸ்கை கிரியேட் பண்ண போறேன்ற மாதிரி ஒரு குரூப் இருக்குது. ஸோ ஆக மட்டத்துல எந்த பக்கம் சுத்தினாலும் அடி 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 தான் போல இருக்கே. அடுத்து வச்சு ஒவ்வொருத்தரா தனித்தனியா வச்சு கிழிக்க போறேன் பிரிக்க போறேன்றாரு. சார் அடுத்தது it is a just entry மட்டும் கிடையாது, it is a final warning அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. வர்றதுக்கு முன்னாடியே எச்சரிக்கை விடுத்து வருகிறார். உள்ள போகும்போது என்ன எச்சரிக்கை விடுகிறார், என்னெல்லாம் பண்றாருன்றதை பார்க்கலாம். ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு ப்ரோமோ கொஞ்சம் குவைட் இன்ட்ரெஸ்டிங்கா பயங்கர ஒரு ஃபயரியா இருக்கு. ஸோ வைல்ட் கார்டுனா ஒரு ஃபயர் வேணாமா, அந்த ஃபயர் இப்பயே தெரியுது அப்படின்றது நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. நான் சொன்னது நடந்துடும் போல இருக்கே. வைல்டு கார்டு கண்டஸ்டன்ஸ் தான் இந்த சீசனோட டைட்டில் வின்னரா ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு போலயே. அடுத்து இன்னொரு பக்கம் அந்த டாஸ்க் ஒன்று நடந்துச்சுல, நான் தான் சொன்னனே மக்களே, பிக் பாஸ் மலையாளத்துல நடந்ததுல த லாக்கர் அப்படின்ற மாதிரி ஒரு ஏரியா இருக்கும். அதுல ஒரு உங்களோட ப்ராடக்ட்ஸை 3 ரீதியா பிரிச்சு வச்சிருப்பாங்க. ஒன்னு ஆக்சசரிஸ், இன்னொன்னு உங்களோட துணி, மூணாவது லக்ஸுரி ஐட்டம்ஸ். இது மூணுமா பிரிச்சு வச்சிருப்பாங்க. டாஸ்க் என்ன, அங்க நைட்டு பூரா நடந்துச்சு மலையாளத்துல. இங்க வந்து பாத்தீங்கன்னா கொஞ்ச நேரத்திலேயே முடிஞ்சிருச்சு. ஒன்னும் இல்லை மக்களே, ஒரு 4 டாஸ்க் இருக்கு. அதுல 2 வீட்டார் சைட்ல இருந்து 3 3 பேர் செலக்ட் பண்ணணும். பிக் பாஸ் சூப்பர் டிலக்ஸ்ல இருந்து பாத்தீங்கன்னா வினோத், கனி மற்றும் எஃப்ஜே ஜட்ஜு. அந்த சைட்ல இருந்து பாத்தீங்கன்னா ரம்யா ஜோ சூப்பர் டிலக்ஸ்ல இருந்து ஜட்ஜு, இந்த சைட்ல இருந்து விக்ரம் ஜட்ஜு. ஸோ பிக் பாஸ் வீட்ல இருந்து 3 பேர் செலக்ட் பண்ணாங்க. அந்த செலெக்ஷன்லயே எனக்கு தெரிஞ்சு போச்சு இந்த டாஸ்க் ஊத்தி மூடின்னு போயிரும்ட்டு. ஒரு பக்கம் பார்வதி, இன்னொரு பக்கம் கெமி, மூணாவது வந்து துஷார். இல்ல பார்வதி என்ன டாஸ்க்ல ஜெயிச்சிருக்காங்க, எதுல பயங்கரமா பர்ஃபார்மன்ஸ் பண்ணிருக்காங்கன்னு தெரியல. இதுல பார்வதி செலக்ட் பண்ணது எனக்கு புரியல. ஸோ டாஸ்க் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னும் வேற ஏதாவது டாஸ்க் யோசிச்சிருக்கலாம் போது சிம்பிள் டாஸ்க் தான், ஒன்னும் இல்லை மக்களே. வத்தி குச்சியை டேப் பண்ணி டேப் பண்ணி பவுல்ல உழ வைக்கணும். 3 வத்தி பெட்டி ஒரு டாஸ்க் இது. ரெண்டாவது கப்பை அரேஞ்ச் பண்ணி வரும், 10 9 8 7ன்ற மாதிரி கப்பை அரேஞ்ச் பண்ணும், அது ஒண்ணு. மூணாவது போல்டு நிக்க வைக்கணும். ஸோ அந்த பைக்ல இருக்கும் இல்ல லாரி டயரோட போல்டு இருக்குல்ல, அடிக்க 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 வச்சு வந்து ஒரு 8 போல்டை வரிசையா நிக்க வைக்கணும் அந்த சாப் ஸ்டிக்கை வச்சு. ஓகே, லாஸ்டா வந்து பாத்தீங்கன்னா பாட்டில் ஃபிளிப் பண்ணி போட்டு டாஸ்க். இதுதான் டாஸ்க். இதுல ஒரு 3 3 கண்டஸ்டன்ஸ் உள்ள போறாங்களா 2 டீமே. ஃபர்ஸ்ட் ஒரு கண்டஸ்டன்ஸ் இந்த 4 டாஸ்கையும் கம்ப்ளீட் பண்ணும், அடுத்து ரெண்டாவது, அடுத்து மூணாவது, இப்படிதான் ஆரம்பிக்கணும், இப்படிதான் பேட்டர்ன். இதுல ஃபர்ஸ்ட் வந்து கானா வினோத் ஆடினார் பாருங்க, ஒரு ஆட்டம், தரமான ஆட்டம். ஏன்னா கானா வினோத்து உள்ள அனுப்புறதுக்கே பயந்தாங்க, அவருக்கு எப்படி ஆட தெரியும், அவர் என்ன பண்ணிடுவாருன்ட்டு. இன்னைக்கு எபிசோட் நான் சொல்றேன், கானா வினோத்தோட ஒரு நல்ல எபிசோடா இன்னைக்கு அமையும். ஆனா அந்த டாஸ்க்ல போயிட்டு அந்த எல்லாருக்கும் ஒரு ஐடியா கொடுத்து இனிஷியேஷன்ல அப்படியே எடுத்துட்டு டிராவல் பண்ணது தான் கானா வினோத்தோட ஹைலைட்டே. செமையா பண்ணாருங்க. ஃபிளிப்பா இருக்கட்டும், அந்த போல்டா இருக்கட்டும், கப்பா இருக்கட்டும்ன்ற மாதிரி கொஞ்சம் டைம் எடுத்தார் இனிஷியல். அதுக்கப்புறம் பிக்கப் ஆனா டைம் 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 மேல போயிட்டே இருந்தார், கலக்கிட்டு இருந்தார். இன்னொரு பக்கம் துஷாரும் ஸ்ட்ரகிள் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டான். அடுத்ததாக கனி விசஸ் பார்வதி அப்படின்ற ஒரு போர்க்களத்தை நாம் பார்த்தோம். அதுல கனி ஒரு பக்கம் வேற மாதிரி அவங்க கேம் பிளே பண்ணாலும் இந்த பிசிக்கல் டாஸ்க்ல கலக்கிட்டாங்க. இந்த மாதிரி டாஸ்க் ஆக்டிவிட்டிஸ்ல பயங்கரமா பண்ணி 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 எடுத்துட்டு வந்து அழகா முடிச்சுட்டு போயிட்டாங்க. பார்வதி மொதல் டாஸ்க்குக்கே திணறிட்டு, ரெண்டாவது அந்த போல்டுல சுத்தம், போல்டுல நின்னவங்க நின்னவங்க தான். அடுத்து எஃப்ஜே வந்தான். எஃப்ஜேவை டாஸ்க்கை பத்தி சொல்லவா வேணாம், அப்படியே அசால்ட்டா முடிச்சுட்டு போயிட்டு டாஸ்க்கை தோத்து விட்டார்கள். அவங்களுக்கு ஒரு 1000 லக்ஸுரி பாயிண்ட் கிடைச்சிருக்கு. அந்த 1000 பாயிண்ட் வச்சு அவங்களுக்கு தேவையான பொருட்களை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஐ மீன் அதுல போய் எடுத்துட்டு வந்துடலாம். இதுல என்ன, அந்த குறிப்பிட்ட செகண்ட்ல போயிட்டு வரணும். அது இன்னும் லைவ்ல வரல, வந்ததுக்கு அப்புறம் அதை அப்டேட் பண்றேன். இன்னொரு பக்கம் பிக் பாஸ் வீட்டார் படுதோல்வி. தோல்விக்கான காரணமே பார்வதி அப்படின்றதான் ஹைலைட்டு. மா வாய் மட்டும் பேசுறியாமா, டாஸ்க்ல எங்கம்மா உன்னோட பர்ஃபார்மன்ஸ் அப்படின்ற மாதிரி தான் பல பேரோட ஃபீலிங்ஸ். இதுல எனக்கு என்னன்னா, உங்களுக்கு வரலன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க ரெண்டாவது வராம மூணாவது வந்திருக்கலாம். ஒருவேளை கெமியாவது விட்டுருந்தா கூட கெமியை ட்ரை பண்ணிருப்பாங்க. இது வரைக்கும் பார்வதி பார்ட்டிசிபேட் பண்ண எந்த டாஸ்க்லையும் ஜெயிச்சதா சரித்திரம் இல்லை. நேத்து மட்டும் தான் அதிசயமா ஜெயிச்சிருந்தாங்க. அது because of some coordination. But மற்றபடி இண்டிவிஜுவலா போகும்போது பார்வதி பெருசா டாஸ்க்ல இல்ல அப்படின்றதான் பாயிண்ட். இன்னொரு பக்கம் இவங்க மொத வெற்றி சூப்பர் டீலக்ஸுக்கு வந்து நாங்க வெற்றி ஜெயிச்சு ஒரு சரித்திரம் படைச்சிருக்கோன்ற மாதிரி பயங்கரமா செலிப்ரேஷனும் கொண்டாட்டம் பண்ணிருந்தாங்க. ஆனா பார்வதி இன்னொரு பக்கம் அட அது வந்து அப்படின்னு என்னமா சொல்ல வர, இல்ல அந்த ஃபர்ஸ்ட் அந்த மேட்ச் பாக்ஸ் பிளிக்ஸே வந்து கொஞ்சம் அடி வாங்கிருச்சு. ரெண்டாவது அந்த போல்டு அரேஞ்ச் பண்றதாங்க பெரிய பிரச்சனை, அது கஷ்டமா இருந்துச்சுன்ற மாதிரி ரீசன்ஸை சொல்றாங்க. அது பொறுமையா அதை வந்து ஸ்ட்ரெஸ்ஸே இல்லாம ஹேண்டில் பண்ணி கத்துக்கணும். அதை விட்டுட்டு நம்ம ஸ்ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு அவசர அவசரமா பண்ணோம்னா எதுவுமே பண்ண முடியாது. ஸ்டெபிலிட்டி முக்கியம், காம்னஸ் முக்கியம். அது இருந்தால் தான் அந்த டாஸ்க்கை பண்ண முடியும். அதுல கோட்டை விட்டு வெளியே வந்து பார்வதி பத்தி தெரியாதா, ஒருத்தன் நல்லாவே பண்ணி ஜெயிச்சிருந்தாலும் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. இதுல வேற தோத்துட்டாங்கன்னா அவன் ஜெயிச்சிட்டானா எப்படி இருக்கும்ன்றது பாத்துங்க. ஒரே அலப்பறையிலும் ஒரே புலம்பலையிலும் லைவில் கேட்க முடிகிறது. பாக்குறதுக்கு நமக்கு சிரிப்போ சிரிப்பாதான் இருந்துச்சு. பட் வேற என்ன பண்றது, அவங்க அப்படித்தானே. அடுத்ததாக ஒரு அன்சீன் ப்ரோமோ ஒன்று ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ கதை சொல்ல வேண்டிய நேரம் வந்தாச்சு அப்படின்ற மாதிரி நம்ம அரோராவோட ஸ்டோரி இறக்கி விட்டுருக்காங்க. நான் ரொம்ப ரொம்ப சின்ன வயசுல தனிமையா ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்கேன். அதுலயும் குறிப்பா அந்த ஃபுல் டைம் வந்து கொரோனா வீட்டில் இருக்கிற மாதிரி ஆகிப்போச்சு. அதில் என் வீட்டில் என்னையே அவாய்ட் பண்ற மாதிரி இருக்கு, என்ன ஒரு ஏலியன் மாதிரி பார்த்தாங்க. ஸோ அதனால எனக்கு சில விஷயங்கள் அவங்க பண்றது எனக்கு பிடிக்கல. நான் தனியா வெளியே வந்துட்டு எனக்கான ட்ரீம்ஸும் எனக்கான கனவுகளையும் நானே வந்து உருவாக்கிக்கிறேன், நானே அதை எல்லாத்தையும் சரி பண்ணிக்கிட்டு போக டிராவல் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இது அவங்களோட ஸ்டோரி. மேபி இந்த ஸ்டோரி அவங்களுக்கு எபிசோட்ல வந்துச்சுன்னா it will boost for our votes அப்படின்றது வேணா சொல்லலாம். ஏன்னா அரோரா பெருசா வெளியே தெரியல மற்றவங்களுக்கு. யூடியூப் ஐ மீன் காமன் ஆடியன்ஸுக்கு வந்து என்னன்னா டிவியில பாக்குற ஆடியன்ஸ்க்கு அரோரா யாருன்னு தெரியாது பெருசா. பட் இந்த யூடியூப்ல பாக்குற ஆடியன்ஸ் அரோரா பண்ற அட்ராசிட்டிஸ் எல்லாம் தெரியும். ஒருவேளை டிவி ஆடியன்ஸுக்கு போனா அப்பா இந்த பொண்ணு பாவம்பா அப்படின்ற மாதிரி ஓட்டு போறதுக்கான வாய்ப்புகளுமே இருக்கு. இந்த வாரம் எனக்கு என்னமோ எதிர்பாராத எதிர்பாருங்கள், அது எலிமினேஷன் பெரிய ட்விஸ்டை பாருங்கள்ன்ற மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.